அண்ணா.
சொல்லுப்பா.
நானும் வந்து பார்த்துன்னுக்கிறேன், எதோ யோசிக்கிறீங்க போல. என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லடா, ஒரு பொண்ணு ரோட்டோரமா ஒரு தள்ளுவண்டி கடையில வியாபாரம் பண்றான்னு வச்சுக்கோ. உடனே ஒருத்தன் அதை வீடியோ எடுத்து சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஒரு சாங்கு பொண்ணு போட்டுட்டு இண்டிபெண்ட் உமன் சொல்லிட்டு கொண்டாடுறானுங்க. அதே ஒரு ஆணு எதையாச்சும் ஒரு தொழிலை பண்ணி வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லிட்டு ரோட்டோரமா கடை போறான்னு வச்சுக்கோ, வாழ்க்கையில தோத்தோன்னு சொல்லிட்டு பேசுறானுங்க. அப்புறம் ஒரு பொண்ணு ஒரு பைக்கையோ இல்ல காரியோ ஏதோ ஒரு வண்டி எடுத்துன்னு போயிட்டு ஒரு இடத்துல முட்டுறான்னு வச்சுங்க, ஐயோ ஒரு பொண்ணு கீழே வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது பேர் போய் தூக்குறானுங்க. அதே ஒரு பையன் ஒரு பைக்கையோ இல்ல இந்த வண்டி எடுத்து போய் முட்டிட்டான்னா, குடியார பையன் எப்படியோ எடுத்து போய் வண்டி எடுத்து போய் விட்டான் பாரு, அப்படி இல்ல ரேஸ் ஓட்டி இருப்பான்னு சொல்லிட்டு அப்படியே ஜட்ஜ் பண்றானுங்க. அதை கூட விடுடா, ஒரு பொண்ணு அழறான்னு வச்சுக்கோ, அந்த பொண்ணு அழகிக்கு ஒரு ஆண் கூட காரணம் மாட்டா, என்ன காரணம்னு கூட தெரியாது. அங்கேயும் வந்து அந்த பொண்ணு ஒரு ஆணு தான் அழுத வச்சிருப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஆண்களை தான் போட்டு கழுவி கழுவி ஊத்துவானுங்க. அதே ஒரு பெண்ணால கஷ்டப்பட்டு ஒரு ஆண் அழுதுறான்னு வச்சுக்கோ, ஒரு பொண்ணுக்காக ஒரு ஆண் அழலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மட்டம் தண்ணி பேசுவானுங்க. அப்புறம் ரோட்ல ஒரு பொண்ணும் ஆணும் சண்டை போடுறான்னு வச்சுக்கோ, உடனே இந்த சமுதாயம் ஓடி போயிட்டு ஒரு ஆம்பளை தான் இந்த தப்பு பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஆம்பளை சண்டை போட்டு ஒரு பொம்பளையே சண்டை போடலாமான்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு ஆம்பளையை தான் தப்புன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்றாங்க. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு பெண்கள்லாம் ஒரு விஷயத்துல வந்து நிப்பாங்க. அது நானு பாத்தீங்கன்னா, ஆண்கள் இந்த உலகத்துல எவ்வளவு மதிக்கிறாங்களோ அதே அளவு தான் இந்த பெண்களும் மதிக்கணும். ஆண்களும் பெண்களும் ஈக்குவல் தான். எப்பா ஆண்கள் இந்த உலகத்துல வாழுறது ரொம்ப கஷ்டம்ப்பா. சில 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 ஆண்கள் இந்த உலகத்துல வாழுறது ரொம்ப கஷ்டம்ப்பா. அம்மா.